war two படக்குழுவினர் வந்து அவங்க தலையில் அவங்களே மண்ணள்ளி போட்டுக்கிட்டாங்க அப்படின்னு சொல்கிற மாதிரி இப்போ ஒரு சம்பவம் ஒன்று நடந்திருக்கு. அதாவது war two திரைப்படமும் சூப்பர் ஸ்டாருடைய கூலி திரைப்படமும் ஒரே நாளில் ரிலீஸ் ஆக போகுது. war two திரைப்படத்துக்கு வந்து அந்த அளவுக்கு எதிர்பார்ப்பு இல்லை. பட் கூலி திரைப்படத்துக்கு ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு நிலவுது. ஆனால் நாங்கள் வந்தால் Superstar படத்துக்கு கூட தான் வருவோம் அப்படின்னு சொல்லி வம்படியாக வந்த war two படக்குழுவினருக்கு இப்போது எல்லா இடங்கள்லையும் அதிர்ச்சி தான் காத்திருக்கு. ஏன்னா எல்லா இடங்கள்லையுமே புக்கிங் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அதாவது வெளிநாடுகள்லாம் புக்கிங் ஓப்பன் ஆகிருக்கு. ஆஸ்திரேலியாவிலையும் புக்கிங் ஓப்பன் ஆகிருக்கு. ஆஸ்திரேலியாவில் கூலி படத்துக்கும் வார் படத்துக்கும் இடையே ஒன் சைட் கிளாஸ் அப்படின்னு தான் சொல்லணும் போல். அந்தளவுக்கு கூலி படத்துடைய டாமினேஷன் தான் அதிகமாக இருக்குது. war two திரைப்படத்துக்கு வந்து பதினாறு ஷோஸ் போட்டிருக்காங்க. நாலே நாலு டிக்கெட்ஸ் தான் விற்றுருக்கு. அதாவது ஆஸ்திரேலியன் டாலரில் பார்த்தோன்னா நூற்றி எட்டு டாலர் தான். ஆனால் சூப்பர் ஸ்டாருடைய கூலி திரைப்படத்துக்கு வந்து முப்பத்தேழு ஷோஸ் போட்டிருக்காங்க. அதில் வந்து ஆயிரத்தி நாற்பத்தேழு டிக்கெட்ஸ் விற்றுருக்கு. ஆஸ்திரேலியன் டாலர் படி பதினொன்றாயிரத்தி எழுநூற்றி தொண்ணூத்தாறு டாலருக்கு ஆஸ்திரேலியாவில் இதுவரையும் வசூல் பண்ணியிருக்கு நம்ம கூலி. ஷோஸ்லையும் அதிகமாக இருக்குது, டிக்கெட்ஸும் அதிகமாக இருக்குது. வெறும் நாலு டிக்கெட் விற்ற war two திரைப்படத்துக்கும் ஆயிரத்தி நாற்பத்தேழு டிக்கெட் விற்ற கூலி திரைப்படத்துக்கும் எவ்வளோ வித்தியாசம் இருக்குது அப்படின்னு நீங்களே பாருங்கள். இது போல் தான் நிறைய இடங்கள்ல நடந்துகிட்ருக்கு. பேசாமல் war two படக்குழுவினர் வந்து சோலோவாக ஒரு டேட்டை புக் பண்ணி வேறு ஏதாவது டேட்டில் வந்திருந்தாங்கன்னா கூட கொஞ்சம் தப்பிச்சிருக்க வாய்ப்பு இருக்குது. பட் இப்படி வந்து மாட்டிக்கிட்டாங்களே அப்படின்னு தான் இப்போது தலைவரோட ரசிகர்கள் கொஞ்சம் ஃபீல் பண்ணிகிட்ருக்காங்க.